கும்பராசிக்கு வந்து இது வரைக்கும் குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மிக மிக சிறப்பு. பூர்வீகம் தொடர்பான விஷயங்களை ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மனசு ஒரு சங்கடமா இருந்துட்டே இருந்தது. பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்குன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதுல நமக்கு ஏதாவது ஒரு பங்கு வருமா நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அதுல வந்து நமக்கு ஒரு பங்கு வராது, இல்லை அப்படின்னா உனக்கான பங்கு வந்து ரொம்ப கம்மியா தான் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மனக்குறையோட இருந்தீங்க இல்லையா, இந்த டயத்துலதான் வந்து அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்துல நீங்க எதிர்பார்த்த அந்த பணத்தொகை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இப்படி ஒரு ஆனந்தமான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுதுங்க கும்பராசிக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய குழந்தைகள் வந்து படிப்புல ரொம்ப லோவா இருந்தாங்க. ஓகேங்களா, சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, ஜாலியா சுத்திட்டு இருக்கான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஆனா வந்து ஒழுங்கா படிக்க மாட்டாங்கன்னா இப்ப 5ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி நடந்ததுனால குழந்தைகளுடைய படிப்பில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த மார்க்களை வந்து அதிகப்படியா வந்து இந்த நெக்ஸ்ட் இயர்ல வந்து ஸ்கூல் ஓப்பன்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறப்பா படிப்பாங்க, அப்படியே உணர்ந்து படிப்பாங்க. அதாவது நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, கரெக்டா போயிட்டு வந்தோமா, ஸ்கூல் போயிட்டு வந்தோமா, வந்தோடனே வந்து கரெக்டா ரெடி பண்ணிட்டு உடனே உடனே வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்களுடைய ஹோம் ஒர்க்ஸ், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகா பார்த்து பண்ணுவாங்க. ஓகேங்களா, நீங்க எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கும்பராசிக்கு வந்து நடக்க போகுது. மிக மிக சிறப்பு. 5ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்துடுறாரு. 5ஆம் இடத்துல இருந்து அவருடைய 7ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. 9ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய மனித தன்மையா வந்து நீங்க நடந்துக்கணுங்க. ஓகேங்களா, யாராவது எதாவது கேட்டாங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களுடைய சகோதரர்கள் வந்து உங்ககிட்ட வந்து எதாவது எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. நீங்க ஒரு ரூபாய் விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வந்து சேரும். இதுதான் குரு பகவானுடைய பார்வையினுடைய பலன் வந்ததுதான். சரிங்களா? அப்போ அடுத்தவங்களுக்காக வந்து நீங்க அடுத்தவங்களுக்காக உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. இந்த டயத்துல அடுத்தவங்களுக்காக உங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுத்தீங்கன்னா பெரிய லெவல்ல உங்களுடைய வாழ்க்கை வந்து தரமே வந்து வேற லெவல்ல மாறும். இந்த நேரத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துல அவ்வளவு அற்புதமா எல்லா விஷயங்களும் எல்லாமே பார்ப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. லாபங்கள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்தை விட அதிகப்படியான ஒரு லாபம் வருவதற்கான சூழல்கள் உங்களுக்கு அமையும். தொழில் சம்பந்தமான ஒரு வாய்ப்பு, ரொம்ப நாளா வந்து அதெல்லாம் வருமானம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இல்ல பின்ன ஒரு பெரிய ஒரு கம்பெனியில வந்து வேலைக்கு போகணுப்பா, அந்த விஷயத்தை எதிர்பார்த்திருந்தேன். நானும் பல கம்பெனி இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன், இன்டர்வியூல போய் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா அந்த பெரிய ஒரு கம்பெனிக்கும் வந்து இன்டர்வியூ போயிட்டு இருந்தேன். எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியல, நமக்கு எல்லாம் எல்லாம் வருமா, இதெல்லாம் நம்ம போக முடியுமா, அப்படி போறப்பையும் வரப்ப வந்து பில்டிங் மட்டுமே பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். இந்த மனக்குறைகள் எல்லாமே தீர்ந்துடும்.
தொழில்ல வந்து லாபங்கள் அதிகரிக்குங்க. தொழில வந்து இது வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் வந்து அனைத்துமே தீர்ந்து எல்லாம் தீர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி டயத்துல வந்து லாபங்கள் அதிகரிக்கும் போது வரக்கூடிய அந்த ஒரு தொகையில கொஞ்சமாவது ஒரு சேமிப்பை வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க எப்பயுமே. அப்படி எடுத்து வச்சுட்டீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வந்து எப்பவுமே சேமிப்பு தாங்க அவங்களுக்கு வந்து பெரிய பக்கபலமா வந்து நிற்கும். ஓகேங்களா? அதான் கும்பங்கிற வந்து கலசம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த கலசத்துக்குள்ள வந்து போட்டு வைக்கிறது. கலசத்துக்குள்ள வந்து எப்ப நீங்க அமௌண்ட் வந்து நீங்க போட்டு வைக்கிறீங்களோ உங்களுடைய தொகை வந்து பன்மடங்காக பெருக ஆரம்பிக்கும். அப்போ ஒரு டெபாசிட் வந்து பண்ணி வைங்க. அந்த டெபாசிட்ல இருந்து பண்ணீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல உங்களுடைய தொகை வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியா வேற லெவல்ல வந்து பரவாயில்ல, அதாவது வேற நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியா வேற லெவல்ல வந்து பெருக ஆரம்பிச்சிடும். குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்தில் பதியுதுங்க. உங்களுடைய தந்தையின் மூலமாக வர வேண்டிய உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அப்பாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும். இந்த டயத்துல கும்பராசிக்காரங்க எல்லாத்துலயுமே வெற்றிகளை மட்டுமே பார்க்கணும்னா குரு வழிபாடு பண்ணுங்க. அதாவது குரு வழிபாடுனா குரு பகவான் வழிபாடு மட்டும் கிடையாதுங்க, குரு பகவான் வழிபாடும் பண்ணுங்க. ஆனா உங்களுடைய குருமார்கள்னு இருப்பாங்க இல்லையா, நீங்க ஒரு தொழில் கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தொழிலை கற்றுக் கொடுத்த குரு யாரோ அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருக்கு. ஓகேங்களா? தினசரி அவரை பார்த்தா கூட சரிதாங்க, அவரோட காலை டப்புன்னு விழுந்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய வாழ்க்கை திறமை வந்து வேற லெவல்ல மாறிடும். நீங்க ஸ்கூல்ல படிக்கிற குழந்தையா இல்லங்க, இல்ல உயர்கல்வி படிக்கிறவரா நீங்க, அப்போ உங்களுடைய கிளாஸ் டீச்சர்கிட்ட வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லைங்க ஆசீர்வாதம் வாங்குறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, உங்க கிளாஸ் டீச்சருக்கு வந்து நீங்க ஒரு ஸ்வீட் வந்து வாங்கி கொடுத்துட்டே இருங்க அடிக்கடி. அதே மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கல்வித்தரம் வந்து வேற லெவல்ல மாறும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல இல்ல அப்படின்னா நீங்க தொழில் பண்ணிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வயதில் முதிர்ந்தவர்களுக்கு உணவும் தண்ணீரும் வாங்கி கொடுங்க. மிக மிக சிறப்பு. தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பரிகாரமா வந்து என்ன கும்பராசிக்காரங்க வந்து குரு பெயர்ச்சிக்கு மறுநாள் குரு பகவானுடைய சன்னதிக்கு போங்க. மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு முல்லை மலர் வாங்கி கொடுங்க. 7 நெய் விளக்குகள் வந்து குரு பகவான் சன்னதியில போடுங்க. மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் அனைத்து காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.